அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற ஆல விருட்சத்தை தாங்கி பிடித்து நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற கழக காவல் தெய்வங்களான இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் மற்றும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவியின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். மூட நம்பிக்கையை எதிர்க்கின்ற அரசாங்கம், இதுதான் இந்த வாரத்துடைய விளம்பர டார்கெட். மீடியா கம்பெனிகளுக்கெல்லாம் இவர்கள் கொடுத்திருக்கின்ற, இந்த விடியா அரசு கொடுத்திருக்கின்ற விளம்பர டார்கெட் என்ன என்றால், இந்த அரசாங்கம் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கிறது. இந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிறது என்பதற்கு சான்று என்ன? இவர்களாக பிடித்து எடுத்து வந்த ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் தான் மகாவிஷ்ணு என்கிற கேரக்டரை வைத்து ஒரு கதை வசனம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஒரு நாடகம் அரங்கேறியது. இது குறித்து நம்ம நிறைய பேசிட்டோம், நிறைய பேர் பேசிட்டாங்க. ஆனால் இங்கே கேள்வி என்ன அப்படின்னா, மூட நம்பிக்கைக்கு எதிராக மக்கள் அல்லது சமுதாயம் இயங்க வேண்டும் என்றால், அல்லது மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும் என்றால், முதல் முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது திமுக தான். ஏனால் தமிழகத்தின் மிகப்பெரிய மூடநம்பிக்கை திமுக. திமுக மீது மக்கள் மீண்டும் மீண்டும் வைப்பது தான் மிகப்பெரிய மூடநம்பிக்கை. ஒரு குடும்பத்தில் ஒரு மூடநம்பிக்கை பழக்கம் இருக்குன்னு வச்சோம்னா அது அந்த குடும்பத்தில் இருப்பவர்களைத்தான் பாதிக்கும். கொஞ்சம் விரிவடையும் பொழுது அவங்களுடைய சுற்றத்தை பாதிக்கலாம். ஆனால் திமுக மீது வைக்கின்ற மூடநம்பிக்கை இருக்குது பாருங்கள். அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் நன்மையை செய்யும், திராவிட முன்னேற்றக் கழகம் நல்லாட்சி கொடுக்கும், திராவிட முன்னேற்றக் கழகம் யோகியர்களை கொண்ட இயக்கம், இது போன்ற மூட நம்பிக்கைகளை எல்லாம் மக்கள் வைக்கும் பொழுதுதான் அது அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையே பாதிக்கிறது. அவங்களுடைய வரலாறை எடுத்து பாருங்கள். 1967 திமுக முதல் முதலில் ஆட்சியை பிடிக்கிறது. ஒருபடி நிச்சயம், மூன்று படி லட்சியம் என்று இலவச அரிசி வழங்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கப்பட்டது. அப்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார். 2 ஆண்டுகளிலே ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகளிலே மறைந்து விட்டார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க கருணாநிதி ஆட்சி. அந்த கருணாநிதி ஆட்சியில் இந்த ஒருபடி என்பதாவது கொடுக்கப்படுமா? ஏனென்றால் இந்த மூன்று படி என்பதனை திரு அண்ணாதுரை அவர்களுக்கே தெரியாமல் அதை வாக்குறுதியாக கொடுத்தது கருணாநிதி தரப்பு தான் என்றும் பேசப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒருபடியாவது கொடுத்தார்களா என்றால், தொடக்கத்தில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கொடுத்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. பின்னர் அதுவும் கைவிடப்பட்டது. மாறாக விவசாயிகள் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றது. அதுவும் என்னதற்கு, யூனிட்டிற்கு 10 பைசா உயர்த்தினார்கள் அப்படின்ற காரணத்திற்காக எதிர்த்து போராடிய விவசாயிகள் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றது. இதுதான் அந்த வாக்குறுதிக்கு நடந்தவை, அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் நடந்தவை. அடுத்து 1989 இவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார்கள். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்றால் அதுவும் கிடையாது. அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. ஒரு முறை ஊழலுக்காக, ஒரு முறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக என்று அந்த ஆட்சியும் கலைக்கப்பட்டது. அடுத்து இவர்கள் 96 ஆட்சியை பிடித்தார்கள். அப்பொழுது வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க, நீங்கள் வந்துட்டு நாங்கள் லஞ்ச லாவண்யத்தை ஒழிப்போம் என்று ஆரம்பித்து, நாங்கள் ஆடம்பரமாக எதையும் செய்ய மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு, நாங்கள் குடும்ப அரசியலை செய்ய மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி வந்தவர்கள் அதையெல்லாம் முறையே அரங்கேற்றினார்கள். சரி, அதன் பின்னர் இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தது எப்போ? 2006. 2006 தேர்தலில் கதாநாயகன் என்னவாக சொல்லப்பட்டது? தேர்தலின் கதாநாயகன் அந்த கலர் டிவி வழங்குவதாக உத்தரவாதம். இரண்டாவது, இந்த விவசாயிகளுக்கு, ஏழை விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் வழங்கப்படும், தலா 2 ஏக்கர் நிலம் வழங்கப்படும் என்று வழங்கப்பட்ட அந்த உத்தரவாதம். இதை காப்பாற்றினார்களா என்றால் கலர் டிவி வழங்குவது என்பதனை மட்டும் இவர்கள் காப்பாற்றினார்கள். அதுவும் ஏன் செய்தார்கள் என்றால், இவர்களுடைய குடும்பத்துடைய சுமங்கலி கேபிள் என்கிற அந்த கேபிள் தொடர்பை வைத்து இவர்கள் 2000 கோடிக்கு அரசாங்கத்தின் கஜானாவிலிருந்து எடுத்து அந்த கலர் டிவியை வழங்குகிறார்கள் ஆண்டுக்கு என்றால், இவர்களுக்கு கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாய் வருமானம் வரும் இந்த கேபிள் டிவி வாயிலாக மக்களிடமிருந்து என்பதற்காகத்தான் செய்கிறார்கள். இதற்குத்தான் நாங்கள் கருணாநிதி தனம் என்று பெயர் வைக்கிறோம். அதாவது 2000 கோடி கடை தேங்காயை எடுத்து தெருப்பிள்ளையாராகிய அந்த மக்கள் தலையிலேயே உடைத்து அவர்களிடமிருந்து அந்த தேங்காய் சில்லுகளாக இந்த 3000 கோடியை எடுத்துக்கொள்வது கருணாநிதி குடும்பம். இதைத்தான் காலம் காலமாக கருணாநிதி குடும்பம் செய்து கொண்டிருக்கிறது. சரி, அந்த வாக்குறுதியை பற்றி இந்த பின்னணி என்றால் அடுத்த வாக்குறுதி என்ன? அது இந்த 2 ஏக்கர் நிலம். இந்த 2 ஏக்கர் நிலம் குறித்து சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது கருணாநிதி சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாங்கள் கையளவேனும் கொடுப்போம் என்று. அதாவது முதலில் என்ன சொன்னார்? 2 ஏக்கர் கொடுப்போம், அதை வந்து நாங்கள் கால வரையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்றார். சரி, நீங்கள் 5 ஆண்டு முடிய போகிறது, இப்பொழுதாவது கொடுப்பீர்களா என்று கேட்டதற்கு அவருடைய பதில் என்னவென்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தபொழுதே கொடுக்க வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் அப்பொழுதுதான் நாங்கள் தரிசு நிலம் என்னென்ன இருக்கிறது என்று எடுத்து பார்த்தோம். அப்போது நாங்கள் எடுத்து பார்த்தபொழுது அது போதுமானதாக இல்லை, நீங்கள் சொன்ன கணக்கை விட்டு நாங்கள் இருந்து சொல்லிவிட்டோம் அப்படின்ட்டு. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, 4 முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு இங்கே தரிசு நிலம் எவ்வளவு இருக்குது என்று தெரியாதா?
என்னை கேட்டால் திமுக தான் தமிழகத்தின் தரிசு நிலம். அப்போது இந்த வாக்குறுதி என்பது போகிற போக்கில் அடித்து விட்டது என்று ஆகிவிட்டது. சரி, அந்த கையளவேனும் கொடுப்போம் என்று சொன்னார்களே, அதையாவது கொடுத்தார்களா என்றால் அதையும் கொடுக்கவில்லை. அந்த சாபம்தானோ என்னவோ, செத்தும் குழிக்கு பிச்சை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் கருணாநிதி. அடுத்து இந்த 2000 அதுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டுகள் இவர்கள் அடித்த கூத்து. ஏன்னா இவங்க தரிசு நிலத்தை எடுத்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு தருவோம் என்று சொன்னது போக, திமுகவின் தரிசு நிலங்களான அந்த மூத்த அமைச்சர்கள் ஏரியாவுக்கு ஏரியா மற்றவர்கள் சொத்தை எல்லாம் ஆட்டையை போட்டு அபகரித்து கொண்டது தான் மிச்சம். அதன் அடிப்படையில் வந்தது தான் நிலம் அபகரிப்பு சம்பந்தமான அந்த நீதிமன்றங்கள். அந்த வழக்குகள் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ கேள்வி என்ன வருதுன்னா, அடுத்ததாக அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் ஆட்சியை பிடிக்கிறார்கள். அந்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் எவ்வளவு பொய் வாக்குறுதிகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு பொய் வாக்குறுதிகளை அடித்து விட்டார்கள். அதில் பார்த்தீர்கள் என்றால் அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய். அது அனைத்து மகளிருக்கும் கொடுத்தார்களா என்றால் இல்லை. இன்னும் முக்கியமாக அந்த ஏழை பெண்கள் கூட சொல்ல முடியாது, அனைத்து பெண்களிடமும் சென்று இந்த உதவாநிதி சொன்னது என்ன? உங்கள் காதுகளில், கழுத்துகளில், கைகளில் நீங்கள் அணிந்திருக்கின்ற நகைகளை எல்லாம் கொண்டு போய் அடகு வையுங்கள், இதுவரைக்கும் வைக்கவில்லை என்றால் இனி வையுங்கள், இதற்கு முன்னர் நீங்கள் வைத்திருந்தால் அதற்கும் சேர்த்து நாங்கள் விலக்கு கொடுத்து விடுவோம், அந்த கடனை எல்லாம் ரத்து செய்து விடுவோம் என்று சொன்னார். ஒரு அரசியல்வாதி மக்களை ஏழ்மையிலிருந்து தூக்கி விடுவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு அரசியல்வாதி ஒரு சமூகத்தை ஏழ்மை நிலையிலிருந்து தூக்கிவிட மேம்படுத்த பாடுபடுவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு அரசியல்வாதி மக்கள் வாங்கியிருக்கின்ற கடனை, ஏழை மக்கள் வாங்கியிருக்கின்ற கடனை, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஏழை விவசாயிகள் வாங்கியிருக்கின்ற கடனை ரத்து செய்வதற்கு முனைவார் என்பதையும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்கேயாவது உங்கள் காதுகளில் கழுத்துகளில் இருக்கின்ற நகைகளை கொண்டு போய் அடமானம் வையுங்கள், நாங்கள் 40 நாட்களில் வந்து மூட்டு தருகிறோம் என்று சொன்னால் இது அப்பட்டமாக மக்களுக்கு கொடுக்கின்ற லஞ்சம். நீ உன்னிடம் உன் காது கழுத்தில் 5000 ரூபாய்க்கு நகைகள் இருந்தால் இந்த 5000 ரூபாயை நீ போய் அடகு வை, 40 நாட்களில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து விடுவோம், 40 நாட்களில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அதை மீட்டு கொடுத்து விடுவோம் என்றால் நீ அந்த வாக்குக்கு கொடுக்கின்ற 5000 ரூபாய் தொகை லஞ்சம். அப்போது மக்கள் நலனுக்காக, சமுதாயத்தின் நலனுக்காக கொண்டு வரப்படுகின்ற அல்லது கொண்டு வரப்பட வேண்டிய நலத்திட்டங்களை, மானியங்களை, இதை இலவசங்கள் என்று கூட சொல்ல முடியாது, மானியங்கள் என்று சொல்வோம். அதனால்தான் அதை விலையில்லா பொருட்கள் என்று பெயர் வைத்தார் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தங்களுடைய சுயநலத்திற்காக அப்பட்டமான லஞ்சமாக மாற்றியது இந்த கேவலமான ஜென்மங்களான இந்த கேடுகெட்ட கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நான் நேரடியாக பார்த்தது ஆர்கே நகரில் 2017 நான் நேரடியாக பார்த்தது ஆர்கே நகரில். மக்கள் வந்து வாக்குக்கு பணம் அப்படின்றத நம்ம எல்லாரும் ஏளனம் செய்கிறோம். அவர்களுடைய இல்லாமை, அவர்களுடைய இயலாமை, அன்றைய தேவை என்று வரும்பொழுது அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்போ கூட அவங்கக்கிட்ட ஒரு குறைந்தபட்ச நேர்மையை எதிர்பார்க்க முடியுது, பார்க்க முடிகிறது. எதிர்பார்க்க என்பது தவறான வாக்கியம், பார்க்க முடிகிறதுன்னு வச்சுப்போம். அது என்னன்னா நேரடியாக நான் பார்த்தது, அவங்களும் கொடுத்துட்டாங்க இவங்களும் கொடுத்துட்டாங்க, அப்போ நாங்கள் பிரித்து ஓட்டு போட்டுடுறோம். இவங்கள்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு போடுறதுன்னு இல்லாமல் நாங்கள் பிரித்து ஓட்டு போட்டுறோம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி செய்கிறது தப்பு. ஆனால் அதிலாவது ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்குல்ல, அதுவும் அந்த இயலாமையில் இருக்கக்கூடியவர்கள் வேறு வழியின்றி, ஏன்னா அந்த சமயம், அதாவது அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடக்கின்ற சமயம் பிப்ரவரி மார்ச், அப்போ பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து திரும்பவும் திறப்பதற்கு அந்த ஃபீஸ் கட்டணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி அவர்களுக்கு இருந்தது. அதனால் அதை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் சொன்னபடியே நடந்து கொண்டார்கள். இங்கே கேள்வி என்னென்னா, நீ வந்து இப்போ ஒரு 60-70 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட போயிட்டு வாய்க்கு வந்ததை உத்தரவாதமாக கொடுத்து அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர்களை பார்த்து நீங்கள் பொய் ரசீதுகளை கொடுக்கிறீர்கள், நீங்கள் பொய்யர்கள், நீங்கள் ஏமாற்று பேர் வழிகள், நீங்கள் பெண்களாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள் என்றெல்லாம் சொல்வார்கள் என்றால் இவர்களை எந்த லிஸ்டில் நீங்கள் சேர்ப்பீங்க? இந்த கேடுகட்ட ஜென்மங்களை நான் வசைப்பாடுவதை நியாயம் என்று பார்க்கிறீர்களா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மங்களை மீண்டும் மீண்டும் மக்கள் நம்பி ஆட்சிப்பீடத்தில் அமர்த்துகிறார்கள் என்றால் இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தமிழகத்தின் மிகப்பெரிய மூட நம்பிக்கை திமுக என்கிற அந்த குப்பைகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் நம்பி ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்துவதுதான். ஏனென்றால் கருணாநிதி எதையும் கிழிக்கலன்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அடுத்து ஸ்டாலினும் எதையும் கிழிக்கலன்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அடுத்து பட்டத்து இளவரசராக வரக்கூடிய இந்த உதவாநிதி என்னத்தை கிழிக்கப் போகிறார் என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்போது முதலில் ஒழிக்கப்பட வேண்டியது சமுதாயத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த மூட நம்பிக்கை தானே தவிர்த்து, ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் எவனோ ஒருவன் வந்து உளறி விட்டு போனான் என்பதற்காக 200 காவலர்களை அனுப்பி வைத்து ஏர்போர்ட்டில் போய் கும்மி அடிப்பது கிடையாது. அது தமிழகத்தின் தலையாய பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தின் தலையாய பிரச்சனை ஆட்சி நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒருவர் முதலமைச்சராக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பின்னால் ஷேடி கேரக்டர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அதாவது நிழல் மனிதர்களாக 4-5 பவர் சென்டர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள்தான் ஆட்சியை அதிகாரத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார்? இவர்களுக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? அது கட்சியுடைய பிரச்சனை. ஆனால் இவர்களுக்கும் ஆட்சிக்கும் என்ன சம்பந்தம்? இது நம்முடைய பிரச்சனை, நம் அனைவருடைய பிரச்சனை. அங்குதான் நம்முடைய கேள்வி எழுகிறது. இந்த பவர் சென்டர்களுக்கு ஆட்சி நிர்வாகம் குறித்து என்ன தெரியும்? கருணாநிதியை அந்த உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகள் அங்கே போய் அப்பா என்று உரிமையுடன் அழைப்பார்கள். தவறு கிடையாது. அவர்களை ஒரு தந்தை ஸ்தானத்தில் வைத்து மரியாதையுடன் பார்ப்பது என்பது தமிழ் பண்பாடு. நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்களை அம்மா என்றே எல்லோரும் அழைக்க துவங்கியதும் அந்த வழிமுறையில்தான். இதை நம் தவறு என்று சொல்ல முடியாது. அண்ணன் ஸ்டாலின் என்று அழைத்தால் அதையும் தவறு என்று சொல்ல முடியாது. அக்கா கனிமொழி என்று அழைத்தால் அதையும் தவறு என்று சொல்ல முடியாது. தம்பி உதயநிதி என்று சொன்னால் அதையும் தவறு என்று சொல்ல முடியாது. இவன் யாருடா மாப்பிள்ளை சார்? அது என்ன உறவு? நீ என்ன பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கியா? யார் யாருக்கு மாப்பிள்ளை? அதில் அவன் யார்? அவன் என்ன மாப்பிள்ளை சார்? இவன் யார்? இவன் 5 ஆண்டுகளுக்கு முன்னர் இவன் எங்கே இருந்தான்? யார் அவன்? உனக்கே ஒரு சொரணை இருக்க வேண்டாம், சூடு சொரணை இருக்க வேண்டாம். இதே ஸ்டாலின் பதவி ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதாவது 2021 ஸ்டாலின் பதவி ஏற்றுக்கொண்டார் இல்லையா? அதில் அந்த இவங்க அவருடைய மனைவி துர்காலாம் வந்து அழுது சென்டிமெண்ட்டாக வந்து காட்சிகள்லாம் அரங்கேறியது. அந்த பதவியேற்பு விழாவில் அமைச்சர்களுக்கு வரிசையில் இடம் கொடுக்க வேண்டும் என்ற பொழுது அந்த மாவட்டத்துடைய ஜூனியர் அமைச்சர்களை முன்னால் அமர வைத்துவிட்டு சீனியர் அமைச்சரான பெரியசாமி அவருக்கு 8வது வரிசையில் இடம் கொடுத்தார்கள். அவர் மிகவும் நொந்து போனார். இது அவரை சுற்றி இருந்தவர்கள் ஏழிடம் பகிர்ந்ததுன்னு வச்சுப்போம். இது கட்சியில் இருக்கவங்களை கேட்டிங்கனாலே அவங்களே சொல்லுவாங்க. இது சம்பந்தமாக அவருக்கு ஒரு துறை ஒதுக்கும் பொழுது கூட அவமானம், அவர் அவமானப்படுத்தப்பட்டார். என்னவென்று அவமானப்படுத்தப்பட்டார்? துறை முக்கியத்துவம் இல்லாத ஒரு துறையை கொடுத்தார்கள். சக்கரபாணிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையை கொடுத்தார்கள். அப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் ஸ்டாலினிடம் முறையிட்ட பொழுது நீங்கள் எதுக்கும் மாப்பிள்ளைகிட்ட போய் பேசுங்க, ஒரு முதலமைச்சர் முடிவு செய்ய வேண்டும் யார் அமைச்சராக இருக்க முடியும், யார் அமைச்சராக இருக்க முடியாது என்று. ஒரு கட்சித் தலைவர் முடிவு செய்யலாம் யார் வேட்பாளராக இருக்க வேண்டும், யார் வேட்பாளராக இருக்கக்கூடாது என்று. ஆனால் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லாத, ஆட்சிக்கும் சம்பந்தம் இல்லாத யாரோ ஒருவன் மாப்பிள்ளை சார் என்று ஒரு அடைமொழியை வைத்துக்கொண்டு அவன் கோலோச்சுவான். அவனை நம்பிதான் இந்த ஆட்சி நிர்வாகமே இயங்கும். அவன் யார், அவன் பின்னணி என்ன, அவன் இதுவரைக்கும் என்ன தொழில் செய்தான், இப்பொழுது என்ன செய்கிறான், அவன் எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த நாடுகளுக்கு செல்கிறான், இது எதுவுமே நமக்கு தெரிய வராது. எல்லாமே மர்மமாக இருக்கும். இதை என்னவென்று எடுத்துக்கொள்வீர்கள்? இதுவரைக்கும் தமிழகத்தில் இது மாதிரி ஒரு கதை நடந்திருக்கிறதா?
நாம் பேசியிருக்கிறோம். என்னென்னா, கருணாநிதி குடும்பத்தினர், அதாவது அழகிரி, மாறன், கனிமொழி, ஸ்டாலின், இந்த மாதிரி நபர்கள் எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தராக கோல் வச்சுக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் செல்வி, இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் கோல் வச்சுக்கிறார்கள் என்பதை சொல்லியிருக்கோம். கருணாநிதியோடைய ஆக்டபஸ் குடும்பம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாதுன்னு வச்சுப்போம். ஆனால் இது என்னங்க, எனக்கு புரியலையே. இவன் எங்கிருந்து வந்தான், எங்கிருந்து குதித்தான், என்ன தொழில் செய்து கொண்டிருந்தான்? எனக்கு தெரிந்து இவன் செய்து வந்த தொழில் என்ன தெரியுமா? 2006 2011 காலகட்டத்தில், அதுக்கப்புறம் கூட நினைக்கிறேன், இல்லை அதுக்கு முன்னாடியே இவன் மீது வந்து போலி மருந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது சிபிசிஐடி வரைக்கும் போனது. அது வரையில் எனக்கு தெரியும். அதற்கப்புறம் அது மர்மமான முறையில், அது கருணாநிதி குடும்பத்திற்கே தெரிந்த யுக்தி, மர்மமான முறையில் அந்த வழக்கு புதைக்கப்பட்டு விட்டது. அதன் பின்னர் எப்பொழுது இவன் லைம்லைட்டுக்கு வருகிறான் என்றால் 2014க்கு அப்புறம் வருகிறான். இதை கருணாநிதியுடைய மகன் அழகிரியே சொன்னது. என்னவென்று சொல்கிறார்? 2014க்கு அப்புறம் கருணாநிதி வயது மூப்பு காரணமாக தினம் தினம் அறிவாலயத்துக்கு செல்வது என்பதனை குறைத்து கொண்ட காலகட்டம். அந்த காலகட்டத்தில் அழகிரி வெளியேற்றப்பட்டுவிட்ட நிலையில் மீண்டும் அவரை சேர்த்து கொள்ளக்கூடாது என்று குடும்பத்திற்குள்ளே ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. சேர்க்கலாம் என்று குடும்பத்தில் ஒரு தரப்பினரும், சேர்க்கக்கூடாது என்று குடும்பத்தில் இன்னொரு தரப்பினரும் அங்கு ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது அழகிரியை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கருணாநிதிக்கும் எண்ணம் இருந்ததாக அழகிரி பதிவு செய்கிறார். இது எவ்வளவு தூரம் உண்மை என்பது நமக்கு தெரியாது, நாம் பார்க்கவில்லை. இந்த குடும்பத்துக்குள்ளே என்னென்ன லாவணி கச்சேரி நடந்தது என்பதெல்லாம் எனக்கு தேவையும் கிடையாது, நான் பார்க்கவும் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. இது என்ன மாற்றங்கள் தெரியுமா? திமுகவுடைய அறக்கட்டளையில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அதே காலகட்டத்தில் தான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அதற்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் கருணாநிதி கோல்மால்புர வீட்டிற்கு அழைத்து ஸ்பெக்ட்ரம் ராஜா, அப்புறம் இன்னொரு ஒரு நபர், இவர்களையெல்லாம் வந்து பங்குதாரர்களாக வைத்து ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்தார். அந்த அறக்கட்டளையின் பெயரில் அந்த கருணாநிதியின் கோல்மால்புர வீடு இருக்கும் என்றும், அந்த வீடு தனது மறைவிற்கு தன் காலத்திற்கு பின்னர் தனது மனைவி தயாளம்மா அனுபவிக்கலாம் என்றும், அவரது காலத்திற்கு பின்னர் அது மருத்துவமனையாக மாற்றப்படும் என்றும் அறிவித்து அதை பதிவு செய்தார். அது எங்கு பதிவு செய்யப்பட்டது, அது என்னவானது என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதே காலகட்டத்தில் இன்னொரு விஷயம் நடந்தேறி இருக்கிறது. அது கருணாநிதி தன்னுடைய சுயநினைவை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்த அதே காலகட்டத்தில் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அறங்காவலர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டு புதிய பெயர்கள் சேர்க்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஔவை நடராஜன் போன்றவர்கள் அந்த அறக்கட்டளைகளில் இருந்தார்கள். அந்த அறக்கட்டளைகளில் இருந்தவர்கள் அவர்களும் இயற்கை காரணமாக அவர்களும் மறைந்துவிட அந்த இடங்கள் எல்லாம் வேறு நபர்களால் நிரப்பப்படுகிறது. இந்த வேறு நபர்கள் யார்? இதை தைரியமாக வெளியிடுவதற்கு ஸ்டாலின் தயாரா?
திமுகவின் பொருளாளர் தயாரா? துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்கள் தெரிந்தே வாய் மூடி இருந்தார்களா? அந்த உதவி பேராசிரியர் அன்பழகன் அவருக்கும் தெரிந்து நடைபெற்றதா இல்லை தெரியாமல் நடைபெற்றதா? ஏனென்றால் கடைசி காலங்களில் அவருடைய கையெழுத்தை லெட்டரேட்டில் வெறும் மொட்டை கையெழுத்தாக வாங்கி இவர்கள் வைத்துக்கொண்டு இவர்களே அறிக்கை விட்டு கொண்டிருந்தார்கள். கண்டிப்பாக அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அதை செய்துதான் ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆனால் நம்முடைய கேள்வி என்னென்னா, அந்த ஃபோர்ஜரியால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அறக்கட்டளைகளுடைய அறங்காவலர்களாக இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை நுழைத்து கொண்டு இவர்களுடைய உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகளுக்கே இவர்கள் சித்து வேலையை காண்பித்திருக்கிறார்கள் அப்படின்றதான் நான் சொல்ல வருவது. இதுவும் அவர்களுடைய கட்சியின் பிரச்சனை, அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அதுவும் பிரச்சனை என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகளுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தால் இவர்கள் கேள்வி கேட்பார்கள். நான் ஒரே ஒரு சிங்கிள் டீ குடிச்சிட்டு வீடு வீடாக போய் நான் உதயசூரியனுக்கு வாக்கு சேகரித்தேனே, அப்படி சேகரிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் தேர்தல் எங்களுக்கு வந்து தேர்தலுக்கு வந்து செலவுக்கு பணம் வேண்டும் என்று உங்கள் கருணாநிதி ஒவ்வொரு முறையும் வந்து மாநாடு நடத்தி அந்த மாநாட்டின் மூலமாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் இவ்வளவு இவ்வளவு நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும், இவ்வளவு நன்கொடைகள் இத்தனை கோடி வரணும் என்று இலக்கு நிர்ணயித்து கோடி கோடியாக பெற்றுக்கொண்டீர்களே, அந்த பணம் எல்லாம் எங்கே சென்றது அப்படின்ற கேள்வி வரணும். அது வரல. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அந்த கேள்வியை நான் கேட்டேன். ஏன்னா திமுகவுடைய சட்ட விதிப்படி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்ட விதிப்படி எந்த ஒரு தனிநபருக்கும் நீங்கள் கட்சியின் பணத்தை எடுத்து செலவு செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஆனால் இவர்கள் நமக்கு நாமமே என்று ஸ்டாலின் போனார் தெரியுமா, 2014-15 கயிறு மேலே நடக்கிறது, அப்புறம் கரும்பு காட்டுக்குள்ளே காங்கிரீட்டு ரோடு போட்டு நடக்கிறது, அந்தரடிப்பது, இதையெல்லாம் வந்து ஒரு நிறுவனம் விளம்பரம் செய்கிறேன், ஒரு விளம்பரம் ஒரு நிறுவனம் நாங்கள் அதை எடுத்து நடத்துகிறோம் என்று நடத்தினார்கள். அந்த நிறுவனத்தின் பெயர் தான் OMG என்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கும் மேலாக செலவு செய்தது அந்த காலகட்டத்தில். அதன் பின்னர் வந்த தேர்தல், அதாவது 2016 தேர்தல், அந்த தேர்தலையும் அது முன்னின்று எப்படி பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் நடத்துகிறதோ அதே மாதிரி இந்த நிறுவனம், இந்த OMG நிறுவனமும் அந்த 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 தேர்தலை நடத்தியது. இதற்கு அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்தில் கொடுத்த இவர்களுடைய தகவல்களின்படி 100 கோடி ரூபாய்க்கும் மேலாக அந்த நிறுவனம்தான் இந்த விளம்பரத்திற்கான செலவை செய்துள்ளதாக சார்ஜஸ் பில்லு போட்டிருக்காங்க. இப்போ நம்முடைய கேள்வி, இந்த நிறுவனம் யாருடையது என்று கேட்டால் சபரீசன் வருகிறார், சுனில் என்பவர் வருகிறார். இதிலிருந்து ஒரு இயக்குனர் என்கிற வகையில் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பளம் போயிருக்கிறது. இப்போ இதெல்லாம் அவர்களுடைய அறக்கட்டளையிலிருந்து இவர்களாக ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அந்த நிறுவனத்திற்கு பணத்தை ஒதுக்கி இவர்களே செலவு செய்து கொண்டு அதன் வரவையும் அதன் லாபத்தையும் இவர்கள் குடும்பம் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இதை கருப்பை வெள்ளையாக்குவதற்கு கூட அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் நம்முடைய கேள்வி, இதெல்லாம் திமுகவுடைய பிரச்சனையாக இருந்த வரையில் நாம் ஏன் கேட்க போகிறோம்? ஆனால் இப்பொழுது அரசாங்கத்திற்குள்ளும் வந்துவிட்டது. கமிஷன்லேருந்து எல்லாமே ஒரு நபரிடம் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று பாத்தியம் செய்யப்பட்டு விட்டது. அப்போது இந்த நபர் யார் என்று கேள்வி வரும்ல. IAS IPS அதிகாரிகள் இந்த நபரிடம் எதற்காக சென்று ரிப்போர்ட் செய்ய வேண்டும்? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இவர் இயங்குகிறார் இப்படின்ற கேள்வி வரும்ல. ஏன் நான் திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, நம்ம மூட நம்பிக்கையை பற்றி பேசுகிறோம் என்றால் இப்படிப்பட்ட மர்ம நபர்களை வைத்து மர்மமான முறையில் நடந்து வருகின்ற இந்த ஆட்சி நிர்வாகத்தை நம்புவது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை. இதை மறைப்பதற்காக இவர்கள் எதையெல்லாம் முன்வைக்கிறார்கள்? கருணாநிதிக்கு ஒரு நூலகம் கட்டினோம், கருணாநிதி பெயரில் மக்களுக்காக ஒரு நூலகம் கட்டினோம் என்று ஒன்றை சொல்கிறார்கள். அது அடுத்த வெள்ளத்திலேயே, அடுத்த மழையிலேயே வெள்ளம் உள்ளே பூந்துருது. அடுத்து கருணாநிதிக்கு பேனா சிலை வைக்கப் போகிறோம் என்று கிளம்பினார்கள். அது எதிர்ப்பு கிளம்பியவுடன் அப்படியே அமைதி காக்கிறார்கள். இப்பொழுது பாஜகவுடன் இவர்கள் நல்ல நல்ல என்று சொல்ல முடியாது, கள்ள உறவில் இருக்கின்ற காரணத்தினால அதை வைத்து அந்த பேனா சிலையும் நிறுவினாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் கிடையாது. மோடியே வந்து கூட திறந்து வைத்தாலும் அதற்கு ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் கிடையாது. அடுத்து இவர்கள் இந்த 1000 ரூபாய் மகளிருக்கு ஊக்கத்தொகை தருகிறோம் என்று சொல்லி அதில் ஒரு பித்தலாட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று பல பேர் கேள்வி எழுப்பிவிட்டார்கள். எங்களுக்கெல்லாம் ஏன் தகுதி இல்லை என்று லட்சக்கணக்கான பெண்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இவர்களது இலவச சைக்கிள் என்பது எதெல்லாம் காயிலாங்கடையில் போடுகின்ற நிலையில் தான் இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. இவர்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ப. சிதம்பரம் அவர்களே அதை போட்டு உடைத்து விட்டார். அடுத்து இவர்கள் சொத்து வரியிலிருந்து ஆரம்பித்து மின்சார கட்டணத்திலிருந்து ஆரம்பித்து எல்லாவற்றையும் ஏற்றி வைத்து விட்டார்கள். இந்த 1000 ரூபாய் அந்த பெண்களுக்கு, அதாவது 1 கோடி பெண்களுக்கோ 1.5 கோடி பெண்களுக்கோ தருகிறோம் என்று சொல்பவர்களிடமிருந்தும், தராத எந்த பெண்களுக்கு தரவில்லையோ அவர்களிடமிருந்தும் கிட்டத்தட்ட 3500 ரூபாய் பிடுங்கிக் கொள்கிறார்கள் என்பதனை நான் திரும்ப திரும்ப பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் திரும்பவும் சொல்கிறேன். மின் கட்டணம் 3 முறை ஏற்றப்பட்டு விட்டது, பால் விலை ஏற்றப்பட்டு விட்டது, சொத்து வரி கொண்டு வரப்பட்டு விட்டது, அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் ஏற்றப்பட்டு விட்டன. இதையெல்லாம் சரிபார்ப்பதற்கு இங்கே ஒரு நல்ல நிர்வாகியாக ஒரு முதலமைச்சர் இருக்க முடியுமா என்றால், அவர் இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகளே கிடையாது. அவரே ஒரு பொம்மை. ஆனால் எது சரியாக நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? இந்த குடும்பம் கல்லா கட்டி கொண்டிருக்கிறது. உங்கள் மூட நம்பிக்கையை வைத்து, அதாவது திமுக நல்லது செய்யும் என்கிற எதிர்பார்ப்பு என்கிற உங்களது மூட நம்பிக்கையை வைத்து ஆதாயம் தேடிக்கொண்டிருப்பது யார் என்றால் திமுக தான். அதுவும் முக்கியமாக ஸ்டாலின் குடும்பம்தான்.
இப்பொழுது அந்த குடும்பம் உங்கள் மூட நம்பிக்கையை வைத்து 30,000-லேருந்து 40,000 கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் கல்லா கட்டி கொண்டிருக்கிறது. உங்களது மூட நம்பிக்கையின் விலை 5 ஆண்டுகளில் 1,50,000 கோடிக்கும் மேல். யாரோ ஒருவன் ஏற்கனவே 60-70 தலைமுறைக்கு சேர்த்து வைத்திருப்பதற்கு திரும்பவும் கொண்டு போய் ஆட்சி பீடத்தில் அமர்த்துகிறோம் என்று அமர்த்தி அவனுக்கு இன்னொரு 1,50,000 கோடியை சம்பாதித்து கொடுப்பது தான் நம் வேலையா? இந்த மூட நம்பிக்கையை முதலில் ஒழிக்க வேண்டாமா? தீ மிதித்தால் என் கால் தான் சுடப்போகிறது, அலகு குத்தி கொண்டால் என்னுடைய முகத்தில் தான் காயம் ஏற்பட போகிறது, தீச்சட்டி தூக்கினால் என் கைகள் தான் வெந்து போகப் போகிறது. ஆனால் இவர்கள் அடிக்கின்ற கொள்ளையினால இவர்கள் சுரண்டுவதால் செம்மண் திருடன் ஒரு பக்கம், பள்ளம் தோண்டி திருடுபவன் இன்னொரு பக்கம் என்று இவர்கள் மானாவரியாக இந்த மாநிலத்தை சுரண்டி கொண்டிருப்பதால் இந்த மாநிலத்தின் இயற்கை வளங்கள் பாழ்பட்டு போகிறது, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போகிறது, இந்த மாநிலம் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆய்வு அறிக்கைகள் சொல்கின்றன, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திற்கு பின்னர் முதல் முறையாக, அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலம் வரையில், கோவிட் காலம் உட்பட வரையில் தேசிய அந்த வளர்ச்சிக்கும் மாநில வளர்ச்சிக்குமான இடைவெளியில் மாநில வளர்ச்சி அதிகமாகிக் கொண்டே இருந்தது. முதல் முறையாக அது கீழே இறங்கி இருக்கிறது என்று அறிக்கைகள் சொல்கின்றன. இவர்கள் தமிழகத்தில் தேனாரும் பாலாறும் என்று ஓடிக்கொண்டிருப்பதாக உங்களிடம் சொல்கிறார்கள். இது மூட நம்பிக்கையை வளர்க்கின்ற செயல் இல்லையா? இவர்களுக்கு என்ன தண்டனை தரப்போகிறீர்கள்? இதுவே வேறு நாடுகளில் நடந்திருந்தால், அதாவது சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகளில் நடந்திருந்தால் நடு ரோட்டில் கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பார்கள். இது ஜனநாயகம் என்பதனால் அது சாத்தியமில்லை. ஆனால் இவர்களுக்கு நீங்கள் உச்சபட்ச தண்டனையை கொடுக்க முடியும். அது என்னவாக இருக்க முடியும்? இவர்களுக்கு மக்களது அங்கீகாரம் என்கிற அந்த சொத்தை இவர்களிடமிருந்து பிடுங்குங்கள். இவர்களுடைய 1,50,000 கோடி ரூபாயை நீங்கள் பிடுங்க முடியாது. இவர்கள் எந்தெந்த நாட்டில் கொண்டு போய் அதை பதுக்கி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இவர்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து நம்முடைய மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கை என்பதனை நாம் அங்கீகாரமாக அவர்களிடம் கொடுத்து வைத்திருக்கிறோம். அந்த அங்கீகாரத்தை இவர்களிடமிருந்து பிடுங்குங்கள். இவர்களை ஓட ஓட விரட்டுங்கள், வீட்டிற்கு அனுப்புங்கள், கோட்டையிலிருந்து இவர்களை அகற்றுங்கள். அப்போ அகற்றுங்கள் என்றால் இவர்களை ஜனநாயக ரீதியாக தேர்தலில் இவர்களை வீட்டுக்கு அனுப்ப தயாராகுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.